பழைய காலத்தில் பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லுவாங்களே, அது உண்மை தானே? உண்மையா உண்மை இல்லைன்னு எத்தனை பேர் சொல்ல விரும்புகிறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் அது உண்மை தான். இப்போ இருக்கிற பிள்ளைங்க மனசு கல்லாக தான் இருக்குது. ஆனால் பெற்றவங்க மனசு இன்னி வரைக்கும் பித்தாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால், எங்கள் ஊரில் ஒரு அம்மா இருப்பாங்க. காலையில் 4 மணி ட்ரெயின் போகும்போது எழுந்துருவாங்க. எழுந்து வீட்டு வேலைலாம் செஞ்சுட்டு அவசர அவசரமாக சாப்பிடுவாங்க. நான் ஒரு நாள் கேட்டேன், ஏம்மா அவ்வளோ அவசரமாக சாப்பிட்றேன்னு. 8 மணி பஸ்ஸு போயிடுமான்னு சொன்னாங்க. எதுக்கும்மா, ரெண்டு பிள்ளையுமே உங்ககிட்ட பேசலைல்ல, நீ எதுக்கும்மா இப்போதைக்கு ஓடி போய் உழைச்சி சம்பாதிக்க போகிற ஏன்னு கேட்டேன். இல்லைப்பா, பெரிய பிள்ளை பையனுக்கு பிறந்த நாள் வச்சுக்கிறான், அவனுக்காக எதனா செய்யணும்ல, அதனால தாம்மா நான் போகிறேன், பஸ்ஸு போயிடும்லன்னு சொல்லிட்டு அவ்வளோ அவசரமாக சாப்பிட்டாங்க. ஸோ அவங்க பிள்ளைங்க வேணான்னு ஒதுக்குனாலும் வெறுத்தாலும் அவங்க வந்து அவங்களால முடிஞ்சதை நம்ம புள்ள லாஸ்ட் வரைக்கும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி எத்தனை அம்மா இருக்கிறாங்க, எத்தனை பிள்ளை இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் எண்ண முடியாத அம்மாக்கள் இருக்கிறாங்க. பாய்.